Like பண்ணதுக்கு thank you sister or brother. Mohammed bhai, hi bro.
சேனலில் இருக்கவங்கெல்லாம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைவை பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க, சேட் பண்ணுங்கள் sister or brother. OP means புரியல brother. Hi brother, hi, welcome to my channel. Hi. சு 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 சு. காக்கா இருந்து கத்திட்டே இருக்கு. சு. Hi brother, how are you? Chat பண்ணுங்க, சொல்லுங்க. Thank you. என்ன லாங்குவேஜ் பேசுறீங்கன்னு தெரில brother. You speak in English brother? You chat English.
I am not understand your language, brother. Yes. Okay, tell me. Chu. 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 What bolo? I don't know your language, brother. You speak in English. Yeah, you chat in English. I don't know your language, okay? Hindi? I don't know. English or Malayalam or Tamil. I know that language. Okay, three language only I know. நீதானே, நீதானே. சு. சு. என்ன அதுக்குள்ள வந்துருச்சு தினேஷ்? என்ன இன்னைக்கு ரொம்ப கொஞ்சுற?
டேடிய வா. தூங்குனியா?
சோக்கத்து தங்கத்து.
ம்?
சோக்கத்து.
சாக்கெட்டா?
நான் திங்கிட்டேன்.
சாப்பிட்டியா? சரி, சரி. ம். ஆ? நேரத்தே வந்து அச்சா அச்சா தின்னுலையா? உடச்சிட்டியா புது வாட்டர் பாட்டில? இந்த உடச்சி நெளிச்சிட்டு அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு கதை.
எங்க இருக்கு?
ப. ஏன் அதுக்குள்ள என்ன திணி அர்ஜென்ட்டு? எடு. வீட்டுக்குள்ள போய் திறந்து எடுத்தா என்ன? அதுக்குள்ளே உனக்கு என்ன அர்ஜென்ட்டு? உடச்சிட்டு புதுசா அப்பதான் வாங்கினது. ம். எத்தனை வாட்டர் பாட்டில நொறுக்கிக்கிட்டு இருக்க நீ? போ, எடுத்துட்டு வா. சாம்பார்லாம் ஊத்தி பேகு இதாயிடுச்சா? சரி வா. அது நீ மூடி வை, தம்பி திரும்ப கொண்டு போ.
தம்பி எங்க இருக்கு?
தம்பி தூங்குறான், போ.
நான் வீச.
என்னடா வீசு, இதுக்குள்ள வீசு. ஏன்டா இங்க கொண்டா. ஆனா போடாத, எறும்பு வரும். இங்க கொண்டா. ஒண்ணுமே சாப்பிடல, இருந்தா கொண்டு போ. உனக்கு நீ எதுவுமே கொடுத்துடக்கூடாது, போ. போயிட்டு ஷூவெல்லாம் கழட்டு, பேக்கெல்லாம் கழட்டு. பேக்கை கொண்டு எங்கே வை, எப்படி தூக்கி போட்ட? நீ வச்சுட்டு வா. வா. புது பாட்டில் கொண்டாந்து போட்டு கீழே உடச்சிட்டேன். ஷூவை கழட்டி இங்கே வச்சுட்டு, ஐடி கார்டை கழட்டி ட்ராவில் வச்சுட்டு வா. சட்டையை கழட்டி வரேன், அப்படியா?
கழட்டிட்டியா? இங்க கொண்டா, சாக்ஸை கழட்டி விடுறேன். கொண்டாம்மா. ஆ ஆ, ஷூ கழட்டி பாக்ஸில் வச்சுட்டு வா. காற்று பயங்கர காற்று அடிக்குது. ஐடி கார்டு யார் கழட்டி வைப்பா? வச்சுட்டு விடியா. பையன் அவனை எழுப்பி விட்றாத. உட்காரு உட்காரு. சாக்ஸ் கழட்டு. ட்ரெஸ் அழுக்காகலையா? அழுக்காக்கிருக்கியா? கால் நீட்டு. ஸ்கூல் லீவா டுமாரோ?
ஜோக்கிட்டு தந்தேன்.
சாக்லேட் தின்னியா? அதிசயமாக இருக்கு.
This is chocolate நான் திங்கிட்டேன்.
என்ன அன்னைக்கு என்ன எக்ஸாமு?
நாளைக்கு.
இன்னைக்கு மலையாளம் தமிழா?
மலையாளம்.
தமிழ் என்ன சொன்ன?
தமிழ்.
தமிழ் என்ன என்ன இன்னைக்கு தமிழ் என்ன எக்ஸாம்? ஆ.
அரிச்சு.
ஆ.
அரிச்சு அரைச்சு.
ஆ?
அரைச்சு முக்கால் அரிசி.
இன்னைக்கு கலாஸ் இல்லை. இன்னைக்கு மலையாளத்தில் என்ன? ஆ.
ஆ.
ஆ, அம்மா.
அம்மா.
ஆ, ஆடு அது சொன்னியா?
சீச்சு மேல முக்கு வச்சுட்டு.
தமிழ்ல?
தமிழ்.
தமிழ்ல என்ன சொன்ன?
இல்லை.
ம்.
இல்லை.
ம், அது சொன்னியா?
ஈச்சி என்னது? ஈச்சி ஈச்சை.
ம்.
ஈச்சி என்னது?
ஈச்சா ஈ.
ஈ ஈச்சா.
ம். ஈசல்.
ஈசல்.
ம்.
ம.
ம்.
கேஃப் கேஃப்.
ம்.
கேஃப் அடிச்ச.
கேஃபா?
இல்ல, கலசு கேஃப்.
ம்.
அம்மா.
ம்.
என் பேர் அம்மா.
ம்.
நீ தானே இங்கே.
காலை விட்டு, காலை எடு. கொண்டா, எழுந்துரு.
பஸ். அம்மா.
ம். ம்.
இங்க காணோம்.
இரு, வர்றேன். என்ன அர்ஜென்ட்? இரு, வெயிட் பண்ணு. இங்கே கொண்டா. உட்காரு, கீழே உட்காரு. ம். தலையெல்லாம் அள்ளி கட்டணும். ஆ, தலை நனைஞ்சிரும். கொண்டா, கொண்டா, கொண்டா.
வீடு கிடைக்குவா? பார்த்து. அம்மா, நீங்க பேக்கு.
எந்திரி. தண்ணியே குடிக்கலையா? வாயெல்லாம் இப்படி காஞ்சு போச்சு. உனக்கு எதுக்கு வாட்டர் பாட்டிலை கொண்டாந்து போட்டு அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே உடைக்கிற? தண்ணியெல்லாம் கொடுத்து விட்டு உனக்கு குடிக்காம, ஆ? அப்புறம் எதுக்கு உனக்கு இதெல்லாம் கொடுத்து விடுறது சொல்லு? இந்தா, கொண்டு போய் பக்கெட்டில் போடு, வரேன்.
சரிம்மா.
எடுத்துட்டு போ.
தண்ணி.
இந்தா.
நாறு.
மாறணுமா? கொஞ்சமாக வச்சு திறந்து விடு தண்ணி.
அம்மா, மண்டை அடிச்சு, மண்டை அடிச்சுமா.
சரி போ.
இல்ல, இது, இது. இதுல, இது மேலே.
என்ன?
ஒண்ணா.
இங்கிட்டு போ தினி. பையன் தண்ணியை திறந்து விடு, பக்கெட்டை லைட்டாக திறந்து விடு, திறந்து விடு.
லைட்டா தோண்டிட்டேன்.
ம்.
லைட்டா தோண்டிட்டேன்.
சரி சரி, திறந்து விடு. பாதி வரைக்கும் போதும், ஆஃப் பண்ணு. பேக்கை தூக்கி அதுக்குள்ளே போடு. பேக்குக்குள்ளே டவல் இருக்கா? எடுத்து போட்டியா? ஆ, பேக்கை உள்ளே போடு.
இன்னும் இருக்கு.
சரி, இருக்கட்டும், வை. பேக்கை தண்ணி புடி.